வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர்கேட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரேட் இருக்கான்ல, அவன் இப்ப கான் கூட சேர்ந்து எல்லா சப்ளைஸையும் செய்ய ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இப்ப ரைடரை டெவலப் பண்றதுக்கு அந்த மக்கள் எல்லாருக்கும் நிறைய எக்யூப்மெண்ட்டும் சப்ளைஸும் வேணும். சோ இந்த வேலையை நம்ம கிரிட் பார்க்க ஆரம்பிச்சிருவான். இன்னொரு பக்கம் இப்ப இந்த ஊருக்குள்ள பண புழக்கம் வேணும்ல, சோ அதுக்கு புத்திசாலியான ஒரு மெர்ச்சன்ட்டை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி நம்ம கிரிட் ராபிட்டை கூட்டிட்டு வந்துருவான். இந்த ராபிட்டை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம கிரிட் அவங்க மாமனார் கிட்ட அவனே கேட்டுக்கிட்ட காரணத்தினால அவரும் ரிலீஸ் பண்ணிடுவாரு. அதுவும் கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாரு. இப்ப ராபிட் வந்து இதுக்கு என்னென்னலாம் வழி பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவான். இன்னொரு பக்கம் நம்ம பியாரோ இருக்கிற காரணத்தினால ஃபார்மிங் கொஞ்சம் ஈஸியா போயிட்டு இருக்கு. இப்ப பியாரோவும் நம்ம பிளாண்டும் சேர்ந்து நல்லா வேலை வேலை செய்யற காரணத்தினால அவங்க புதுசா ஒரு யூனிக்கான கிராப்பே உருவாக்கி இருப்பாங்க. அதோட பேரு ரெயின்போ பொட்டேட்டோ. இது ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டே யோசிச்சுட்டு இருப்பான். சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை டெய்லி தான் காட்டுவாங்க. அதாவது சாட்டிஸ்ஃபையோட டெய்லி நியூஸ். இப்ப அங்க ஓவர் கேட் கில்டு பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஓவர் கேட் கில்டு இப்ப ரீசெண்டா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த கோலன் இன்வேஷன் அப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா அதுக்குள்ளயுமே அவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப வேக வேகமா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கில்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடுச்சு. கில்டுல நம்ம கிரிட், அதாவது கில்டோட லீடரான நம்ம கிரிட்டை தவிர மத்தவங்க எல்லாருமே ரேங்கிங்ஸ்ல இருக்காங்க. அவங்க எல்லாருமே டாப் ஹண்ட்ரட் குள்ள இருக்கிறவங்க. அதுவும் இல்லாம இந்த ரேங்கிங்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப தேர்ட் அட்வான்ஸ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால எல்லா ரேங்கிங்குமே ஸ்டாக்னண்டா மாறி அப்படியே நின்றுச்சு. ஆனா ஓவர் கேட் கில்டுல இருக்கிறவங்க மட்டும் வேக வேகமா ரேங்கிங்ஸ்ல முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சேஞ்ச். இதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இப்ப அவங்க இருக்கிற இடம் தான், அதாவது ரைடன். சோ இந்த ரைடன் பக்கத்துல நிறைய மான்ஸ்டர் இருக்கிற காரணத்தினால இந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் அவங்க தொடர்ந்து வேட்டையாடிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினாலதான் அவங்களோட லெவல் எல்லாமே ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இன்க்ரீஸ் ஆகுது. அவங்க ரேங்கிங்கும் வேக வேகமா போயிட்டே இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த மான்ஸ்டர் இருக்கிற காரணத்தினாலேயே இந்த ரைடனுக்கு தேவையான சப்ளைஸை வேற ஊர்ல இருந்து வாங்கிட்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலேயே இந்த ரைடன் டெவலப் ஆகுறது கொஞ்சம் தடப்பட்டு போகுது. இப்ப இது எல்லா நியூஸையும் நம்ம கிரிட் கேம் கூட உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அவன் என்னதான் மத்தவங்களுக்கு எக்யூப்மெண்ட் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க யாராலையுமே டாப் செவன் ரேங்கிங் குள்ள போகவே முடியல. அந்த டாப் செவன் ரேங்கிங்ல இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்ல. சோ தன்னோட எக்யூப்மெண்ட் வச்சு கூட அவங்களால போக முடியலன்னா அப்ப இன்னும் அவங்களுக்கு நல்ல எக்யூப்மெண்ட் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிப்பான். இருந்தாலும் இப்போதைக்கு இவங்க ரைடனுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு மாசம் ஆச்சு. இந்த நாலு மாசத்துல முன்னாடி இருந்ததை விட நிறையவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி டோபனும் இப்ப அந்த முன்னூறாவது லெவலை கான் தாண்டிட்டான் அப்படின்ற காரணத்தினால பழைய ஜெடக்கா கில்டோட மெம்பர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே முன்னூறாவது லெவலை தாண்டி இருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட்டுக்கு இந்த ரைடனை டெவலப் பண்றதை தாண்டி அவனுக்குன்னு தனியா பண்றதுக்கு மூணே மூணு வேலை மட்டும் தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, முதல்ல கிளாஸ் அட்வான்ஸ்மெண்ட் குவெஸ்ட். எப்படியாவது பேக்மாவோட சக்சஸரோட கிளாஸ் குவெஸ்டான ரெண்டாவது குவெஸ்ட கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ரெண்டாவது விஷயம் பவ்ரேனியம். மூணாவது விஷயம் பியாரோவோட ரிவெஞ்ச். இப்ப இதெல்லாம் எப்படி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துல நம்ம மைனரை பார்க்க சொல்லி மைனரை வந்து பார்க்க சொல்லி நம்ம கிரிட் கூப்பிட்டு இருப்பான். இப்ப மைனர் இவனை பாக்குறதுக்காக வந்திருப்பான். எதுக்காக அப்படின்னா இப்ப ரைடன்ல இவங்க இருக்காங்க. இந்த ரைடனை சுத்தி ஏதாவது காலம் ராபிட் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ல.
ஏன்னா அங்கதான் பவ்ரேனியம் இருக்கு. சோ அந்த பிரகாம்க்கு தெரியாம பவ்ரேனியத்தை சுடணும் அப்படின்றதுக்காக தான் மைனர் வர சொல்லியிருப்பான். சோ மைனர் கிட்ட ஒரு ரெண்டு மூணு சோல்ஜர்ஸ் நான் உனக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், நீ அவங்க கூட சேர்ந்து ஏதாவது இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு எனக்கு லொகேஷன் வந்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பான். நம்ம மைனருக்கு இது சுத்தமா பிடிக்காது. இருந்தாலும் வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம கிரிட் அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனாலதான் இப்ப இந்த யூரா இருக்கால, அவளுக்கு அந்த ஃபர்ஸ்ட் அபாஸ்டல பாசர் பார்க்கணும் அப்படின்றதுக்கான மிஷன் கிடைச்சிருச்சுல, அதை பத்தி நம்ம கிரிட்டுக்கும் தெரியும். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஆளு எங்க இருக்கா அப்படின்றது யூராவுக்கே தெரியாது. சோ இப்போதைக்கு அந்த செகண்ட் கிளாஸ் அட்வான்ஸ்மெண்ட் கொஸ்ட் பண்றது கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். ரெண்டாவது பவ்ரேனியம் இப்பதான் நம்ம மைனர் அனுப்பிச்சிருக்கோம். சோ மைனர் கண்டுபிடிச்சு அதை தேடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சோ இப்போதைக்கு நம்ம ஹீரோ பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பியாரோட ரிவெஞ்ச் மட்டும் தான். அதே மாதிரி இப்ப நம்ம கிரிட்டும் காணும் மட்டும் இல்லாம இந்த இடத்துல இன்னொரு ஒரு முப்பது பிளாக் ஸ்மித்தை மொத்தமா இவங்க வேலைக்கு எடுத்திருக்காங்க. இவங்க எல்லாருமே நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வேலை பார்க்கிற காரணத்தினால நம்ம கிரிட் சப்ளைஸ் எல்லாத்தையும் செய்ய வேண்டிய வேலை இல்லாம இருக்கு. சோ நம்ம கிரிட் அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதை செய்யணும்னு முடிவு பண்ணிடுவா. அதுதான் பிளாக் ஸ்மித்தோட அந்த கிரியேஷன். லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தோட கிரியேஷன் ஸ்கில் நம்ம கிரிட் கிட்ட இருக்குல்ல, சோ அதை வச்சு புதுசா இன்னொரு ஒரு ஐட்டம் உருவாக்குறதுக்கு நம்ம கிரிட் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. இதுதான் நம்ம கிரிட்டோட ஒரு பூட்ஸ். அதுக்கு இன்னும் அவன் பேர் வைக்கல. ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா, இது நார்மல் பூட்ஸை விட கொஞ்சம் ஹெவியான பூட்ஸ். இது எதுக்காக செய்யறான் அப்படின்னா, நம்ம பியாரோ ஒரு அட்வைஸ் கொடுத்திருப்பான்ல, நீ லைட்டான பூட்ஸை போட்டுட்டு சண்டை போட்டீங்கன்னா ஹெவி ஸ்வாட ஸ்விங் பண்ணும்போது உன்னால அதிகமான அளவு பவர் பவரை ஜென்ரேட் பண்ண முடியாது. சோ உன்னோட பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்காக தான் அந்த அட்வைஸை வச்சுதான் நம்ம கிரிட் இந்த ஒரு பூட்ஸை உருவாக்கியிருக்கான். இப்ப ரீசெண்டா இந்த ரைடர் டெவலப் பண்றதுக்காக வெறும் சப்ளை ஐட்டம்ஸா செஞ்சுக்கிட்டே இருந்தான். அதனால நம்ம கிரிட்டுக்கு டைம் இல்லாம போயிடுச்சு. இப்ப இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். அது மட்டும் கிடையாது, இப்ப நம்ம கிரிட் இந்த கடந்த நாலு மாசத்துல அறுநூறுக்கும் அதிகமான ஐட்டம் செஞ்சிருக்கான். அதனாலேயே அவனோட டெக்ஸ்டரிட்டி மூவாயிரத்தை தாண்டி போயிடுச்சு. தான் கொஞ்சம் கொஞ்சமா பாக்மாவோட சக்சஸர் ஏன் லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தா மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டுக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவன் கான்பிடண்டா ஒரு தைரியத்தோட அவனோட பேரையே இந்த ஐட்டம்ல வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். அதான் கிரீடோட பூட்ஸ். சோ இப்ப கிரிட்டோட பூட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஐட்டம்க்கு பேர் வச்சிருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த வேட்டிகனோட ரெபகா சர்ச் இருக்குல்ல, அந்த இடத்த தான் காட்டுவாங்க. அங்க நம்ம டாமியன் பெட்டுக்கு பக்கத்துல உட்காந்து ரொம்ப அழுதுகிட்டு இருப்பா. யாரோ ஒருத்தருக்காக ரொம்ப அழுவா. யார் அப்படின்னா நம்ம இசபல் தான். இப்ப இசபலுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமை. ஏன் அப்படின்னா இப்ப நம்ம கிரிட் அந்த லைஃபல் ஸ்பியரை அவன் அன்லாக் பண்ணிருப்பான்ல, அன்சீல் பண்ணுவான்ல, பாக்மா சீல் பண்ண அந்த ஸ்பியரை அவன் அன்சீல் பண்ணப்ப ஒயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்னா நம்ம இசபல் எடுத்திருப்பா. இந்த ஒயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது என்னன்னா காடஸோட பவர் இருக்குல்ல, அதை ரிசீவ் பண்ணி அதை தான் அவங்க யூஸ் பண்றது. அதுதான் இந்த ஒரு பவர். இப்ப இந்த ஒரு இது அதிகமான அளவு பவரை ஜென்ரேட் பண்ணும் தான் இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடுவாங்க தான். ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த ஒரு பவர் அவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களோட லைஃப் ஃபோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிடும். சோ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சாக ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் அதுல இருக்கிற இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த ரெபகா சர்ச்சோட பிப்த் போப் இருக்கார்ல, அவரு நம்ம பாக்மா கிட்ட கேட்டு எப்படியாவது இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதுக்கப்புறம் நம்ம கிரிட் இப்ப அன்சீல் பண்ணதுனால திருப்பி இந்த பிரச்சனை வந்துருச்சு.
இது எல்லாத்தையும் பார்த்த போது நம்ம டாமியனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. இவங்க எல்லாரையும் எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம அவனே முழிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு இவங்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக தான் அவன் இந்த இடத்துல இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்ப அந்த இடத்துக்கு இன்னும் எவ்வளவு நேரம் அந்த டூலை பார்த்து அழுதுகிட்டு இருக்க போற அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே ஒருத்தன் வருவான். இவன் யார் அப்படின்னா இவன் தான் அந்த பாஸ்கல். சோ இந்த பாஸ்கலை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். டோபனோட சர்ச் இருக்குல்ல, அந்த ஜுடார் சர்ச், அந்த ஜுடார் சர்ச்சோட போப் தான் இவன். இவனுக்கு வாட்டிகன்ல இருக்கிற ரெபகா சர்ச்சோட போப்பா மாறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா கனவு. ஆனா டிராவிகோ இருந்ததுனால அதை செய்ய முடியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை இப்ப செய்யணும் அப்படின்னு சொல்லி இவன் முடிவு பண்ணிட்டான். இவன் ரீசெண்டா இந்த ரெபகா சர்ச்ல நிறைய எல்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா பேசி எல்லாரையும் தன்னோட வழிக்கு கொண்டு வந்திருக்கான். சோ இனிமேல் எலெக்ஷன் வச்சாங்கன்னா அதுல தான் தான் கண்டிப்பா ஜெயிப்போம், அடுத்த போப்பா தான் தான் மாறுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, இவனோட அப்பா சகாரானின் பேர்ல ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு நோபல். சோ அவரோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால இவனை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லாம இருக்காங்க. இப்ப அது மட்டும் கிடையாது, இந்த இசபெல் ஒயிட் டிரான்ஸ்பர்மேஷனால செத்துக்கிட்டே இருக்கால, இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும், இதை திருப்பி சீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம டாமியன் எவ்வளவு தடவை பேசியிருக்கான். ஆனா இதை பண்ண விடாம தடுத்தது யார் தெரியுமா? இந்த ஜுடா சர்ச்சோட அந்த போப் தான். சோ இவன் தான் இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும், இவளை ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சோ இந்த ஒரு காரணத்தினால நம்ம டாமியனுக்கு இவனை சுத்தமா பிடிக்காது. அவனையுமே பார்த்து சொல்லிடுவான், இவங்க யாரும் வெறும் டூல்ஸ் கிடையாது, இவங்க எல்லாருமே மனுஷங்க அப்படின்னு. ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே டூல்ஸ் மட்டும்தான். இவங்க எல்லாரும் ரெபகா சர்ச்சோட டிவைன் ஆர்டிஃபேக்ட்ஸை யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு டூல். இவங்க போயிட்டாங்கன்னா கூட பிரச்சனையே இல்ல, இவங்களை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆயிரம் பேர் கிடப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களை நம்ம உயிரோட வச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இவங்க உயிரை பத்தி எல்லாம் கவலையே பட தேவையில்ல. அதுவும் இல்லாம இந்த டிவைன் ஆர்டிஃபேக்ட்ஸ் எல்லாத்தையுமே சீல் பண்ணி வச்சிருக்கிறதுனால மட்டும்தான் ரெபகா சர்ச் இன்னுமே இவ்வளவு வீக்கா இருக்கு. அதை ஃபுல்லா அன்சீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்டர்ஸ் எல்லாருமே முடிவு எடுத்துட்டாங்க. அப்படி மட்டும் அன்சீல் பண்ணிட்டா ரெபகா சர்ச் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிடும் அப்படின்னு இவன் சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம டாமியனால இதை ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே இசபெல் இந்த நிலைமையில இருக்கா, மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரும் இந்த நிலைமையில கொண்டு வரணும்னா அதை கண்டிப்பா அவன் ஏத்துக்க மாட்டான்ல, நான் கண்டிப்பா இதை ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லுவான். ஆனா பாஸ்கலை பொறுத்த வரைக்கும் பாஸ்கல் ரொம்ப பெரிய ஆளு, இவன் ஒருத்தனால தன்னை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பாஸ்கல் யோசிப்பான். அப்போ உடனே இந்த டாமியன் சொல்லுவான், ஒருவேளை அவங்க எல்லாரையும் நீங்க இவ்வளவு கேவலமா தான் நடத்த போறீங்க அப்படின்னா, அவங்க எல்லாரையும் வெறும் டூல்ஸா மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்கன்னா, உங்களோட யோசனைகள் எல்லாத்தையுமே நான் மாத்துவேன், அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் மாத்துவேன், நான் போப்பா மாறுவேன், இசபெல் சான்காக, ரின் சான்காக, லூனா சான்காக நானே போப்பா மாறுவேன் அப்படின்னு அவனாவே எமோஷனலா சொல்லிடுவான். இப்ப இதை கேட்ட உடனே சிஸ்டம் தானாவே இவனுக்கு ஒரு மிஷனை கொடுத்துரும். அதுதான் போப்பா மாறக்கூடிய ஒரு மிஷன். இப்ப இவன் அந்த அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல ஜெயிச்சு இவன் போப்பா மாறணும். ஆனா அது அவ்வளவு ஈஸியா இருக்க போறது இல்ல. ஏன்னா நம்ம டாமியன் வெறும் தனியாளு. ஆனா இந்த பாஸ்கல் இருக்கான்ல, அவன் இந்த ஒரு வருஷத்துல எல்லாரோட மனசையும் மாத்தி எல்லார்கிட்டையும் நிறைய காசை கொடுத்து அது மூலமா எல்லாரையும் தான் பின்னாடி பேர் இழுத்து வச்சிருக்கான். இப்ப ஒருவேளை எலெக்ஷன் ஒண்ணு வந்துச்சுன்னா அவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நம்ம டாமியனால ஜெயிக்கவே முடியாது. தனியா இருந்தா ஜெயிக்க முடியாது. நம்ம டாமியனுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாது. அவன் ஒரு ஆர்வத்துல சொல்லிட்டான். ஆனா போப்பா மாறுறது அவ்வளவு ஈஸியான ஒரு காரியம் கிடையாது. இப்ப இந்த பாஸ்கல் இருக்கால, இவன் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருப்பானா, நம்ம இசபெல் கிட்ட இன்னொரு ஒரு உத்தரவு கொடுக்கறதுக்காக வந்திருப்பான். இசபெல் ஒயிட் டிரான்ஸ்பர்மேஷன்ல இருக்கால, சோ அவகிட்ட கென்ட் அப்படின்ற ஒரு வில்லேஜ்ல யாட்டான் டெம்பிளோட யாட்டான் டெம்பிளோட ஒரு குரூப் இருக்கானுங்களாம். அவனுங்க எல்லாரும் போய் நீ காலி பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா அவன் சொல்ல சொல்ல இசபெல் எதுவுமே ரியாக்டே பண்ண மாட்டா. ஏன்னா இசபெலுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஹியரிங் சென்ஸ் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு காரணத்துலதான் இந்த மாதிரி இருக்கா. ஓ அப்படியா, பேசாம இவனுக்கு எழுதி காமிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இதை கேட்டது நம்ம டாமியனுக்கு ரொம்ப கோவம் வரும். ஏயா அவ படுத்த படுக்கையா இருக்கா, அப்படியே இருந்தும் கூட அவளை வேலை பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் ஈவி இறக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, டூல்ஸா இருக்கிறவங்க அவ்வளவுதான் பண்ணணும், அதை பண்றதுக்கு தான் அவங்க இருக்காங்க. ஒருவேளை இறந்து போயிட்டா அப்படின்னா அதுக்கு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இவளை ரீப்ளேஸ் பண்றதுக்கு எவ்வளவோ ஆளுங்க இருக்காங்க. இவளோட வேலை அந்த வெப்பனை யூஸ் பண்ண வேண்டியது. ஒருவேளை மிஷனுக்கு பாதியில செத்துட்டா கூட எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம டாமியனால சும்மாவே இருக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம டாமியன் இசபலோட எல்லா ரெக்வஸ்டையும் நானே எடுத்துக்கிறேன், அவளுக்கு பதிலா இந்த மிஷனை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவான். ஆனா பாஸ்கலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒருவேளை மிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம டாமியன் மட்டும் இதுக்கு நடுவுல செத்து போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு இன்னொரு ஒரு தொல்லை ஒளிஞ்சிச்சு. அவன் அதுக்கப்புறம் இசபல், ரின், லூனா இவங்க மூணு பேருமே யூஸ் பண்ணிக்கிடுவான். அவனும் போப்பா மாறிடுவான். அப்புறம் ரெபகா சர்ச்சை யாராலுமே காப்பாற்றவே முடியாது. சோ இப்ப இன்னொரு பக்கம் இந்த ரெய்னரோட ஸ்மித்தில நம்ம கிரிட் ஃபைனலா தந்த அந்த ஐட்டமை செஞ்சு முடிச்சிருப்பான். அதுதான் கிரீடோட பூட்ஸ். இப்ப இந்த கிரிடோட பூட்ஸ் இருக்குல்ல, இது உண்மையிலே ஹெவியான பூட்ஸ் தான். நம்ம கிரிட் நினைச்ச மாதிரியே இதோட ஸ்கில்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்கும். அதே மாதிரி யூனிக் ரேட்டிங்ல வந்திருக்கும். அதாவது இது ஏன் லெஜெண்டரியா மாறா வரல அப்படின்றதுக்கு நம்ம கிரிட் ஒரு காரணம் சொல்லுவான். ஆக்சுவலா ஒவ்வொரு அஞ்சு ஐட்டம்க்கும் ஒவ்வொரு அஞ்சு லெஜெண்டரி ஐட்டம் ப்ரொடியூஸ் பண்றதுக்கும் சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா நம்ம கிரிட்டோட அந்த க்ரோத் ரேட் இருக்குல்ல அதை குறைச்சு விட்டுருவானுங்க, அதாவது நர்ஃப் பண்ணிடுவானுங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே தான் வேணும்னே லெஜெண்டரி ரேட்டிங் எடுக்காம வேணும்னே யூனிக் ரேட்டிங் செஞ்ச மாதிரி நம்ம கிரிட் சீனை போட்டுக்கிடுவான். ஆனா நம்ம கிரிட்டுக்கு உண்மையாவே அது எப்படி வரும்ன்றது அவனுக்கே தெரியாது. அது லக் இருந்தா வரும். ஆனா நம்ம கிரிட்டுக்கு தான் லக்கு கிடையாதுல, அதனாலதான் இதுல யூனிக் வந்திருக்கு. என்னதான் நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் யூனிக் லெஜெண்டரி எல்லாம் அவனால செய்ய முடியும் அப்படின்னாலும் மிச்சம் இருக்கிறவங்க பிளாக் ஸ்மித் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய வேலையா இருக்கும். அவங்க எல்லாருமே இதை ரொம்ப வியப்போட பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் ஒண்ணு செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம கிரிட் இப்ப அடுத்து இதை என்ஹான்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுவா. ஏன்னா இதை என்ஹான்ஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம கிரிட்டால மிச்சம் இருக்கிற ஆர்மர் செட்டோட இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியும். இதுக்கு டிஃபென்ஸ்லாம் நல்லா இருக்கு, ஆனா என்ஹான்ஸ் பண்ணா அது எல்லாமே இன்னும் நல்லா ஆயிரும்ல. அதுவும் இல்லாம இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேரு அந்த முன்னூறாவது லெவலை தாண்ட உடனே அடுத்து அவங்களால லெவலப்பே ஆக முடியாம ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால எல்லாருமே இந்த என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை யூஸ் பண்ணி அவங்களோட ஐட்டம்ஸை என்ஹான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம கிரிட் இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடாம கொஞ்சம் கொஞ்சம் இதை மட்டும் சேர்த்து வச்சுக்கிட்டாங்கன்னா அப்புறமா இதோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிறப்ப சைட்ல பிளாக்ல வித்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல அந்த சுத்தி நின்ன பிளாக் ஸ்மித்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி க்ளூமியான ரியாக்ஷன் வச்சிருப்பாங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டும் கேட்கும் போது அப்ப உடனே அவங்க சொல்லுவாங்க, அது ஒண்ணும் இல்ல, எங்கள்கிட்ட கேட்டாங்கன்றதுக்காக நாங்க சப்ளை ஐட்டம்ஸ் மட்டும் தான் செய்யறோம், அதுல நாங்களுமே ஒரு பூட்ஸ் தான் செய்யறோம். ஆனா அந்த பூட்ஸ் உங்க பூட்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு. அப்ப எங்களோட வேலையும் எப்படி இந்த மாதிரி மாறும் அப்படின்னு எங்களுக்கே தெரியல, இதெல்லாம் மாறுமா இல்லையானே தெரியாம தான் நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்போ உடனே நம்ம கிரிட்ட பார்த்து, உங்களுக்கு ஒண்ணும் தொந்தரவு இல்லைன்னா எங்களுக்காக இது எப்படி பண்றதுன்னு மட்டும் இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறீங்களா, எங்களுக்கு லைட்டா சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்களும் கத்துக்குருவோம்னு சொல்லுவானுங்க. இதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும். ஆக்சுவலா இப்ப கான் தான் இவங்க எல்லாருக்கும் டீச் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ உடனே நம்ம கிரிட் ஆர்வ கோளாறுல முன்னாடி போய் மூக்க நுழைச்சு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்கறத பார்த்த உடனே நம்ம கானுக்கு ஒருவேளை வருத்தம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே கான் பக்கத்துல வந்து சொல்லுவாரு, எதுவும் பிரச்சனை கிடையாது, அவங்க உன்கிட்ட தான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா தாராளமா கத்துக்கொடு, கத்துக்கிறதுல எந்த தப்பு கிடையாது, யார்கிட்ட கத்துக்கிட்டா என்ன. நம்ம கானே இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம கிரிட் என்ன பேச போறான், அதனால நம்ம கிரிட்டுமே சரி கவலைப்படாதீங்க, நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற அதே பூட்ஸை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், அப்ப அதை ஃபுல்லா பாத்துக்கோங்க, அதே மாதிரி திருப்பி செய்யுங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், கண்டிப்பா உங்களாலே பெருசா எதுவும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த வாட்டிகன் சர்ச் இருக்குல்ல, அங்க நம்ம டாமியன் மிஷனுக்கு கிளம்பிடுவான். போறதுக்கு முன்னாடி நம்ம இசபெல் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். கவலைப்படாத இசபெல் சான், கண்டிப்பா இந்த மிஷனை முடிச்சுட்டு நான் சீக்கிரமாவே போய் இன்னொருத்தரை பார்க்க போறேன், அவரை பார்த்து கண்டிப்பா இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுவேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த ஆள் யார் அப்படின்னா டிராவிகோக்கு டிவைன் பனிஷ்மெண்ட்டை கொண்டு வந்த ஆளு. இப்ப இசபெல் சானோட இந்த ஒரு நிலைமை இருக்குல்ல, அந்த ஒயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த ஒயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்கு அந்த லீஃபல் ஸ்பியரை அன்லாக் பண்ண ஒரு ஆளு. இப்ப இது எல்லாத்தையும் பண்ண அந்த ஒரு ஆளை பாக்குறதுக்கு தான் நம்ம டேமியன் கிளம்புறான். சீக்கிரமாவே எப்படியாவது அவனோட மிஷனை முடிச்சுட்டு அவரை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் அவங்க செய்யற பூட்ஸையே செஞ்சு முடிச்சிருவான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா அது லெஜெண்டரியா வந்துரும். நம்ம கிரிட்டே அது எது எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஆனா கன்றாவியே என்னென்னமோ செய்யறேன், அப்பெல்லாம் கருமம் லெஜெண்டரியா வராம இதுல போய் வந்துருச்சே, இன்னும் ஒரு ஐட்டம் தானே செய்ய விடுவானுங்க, செஞ்சு முடிச்ச உடனே சம்திங் சம்திங்னு என்னென்னமோலாம் பேசி என்னோட குரோத் ஸ்டார்ட்டை குறைச்சு விட்டுருவானுங்களே, அச்சச்சோ நானே தப்பு பண்ணிட்டேனோ, வீணா வாயை விட்டு எங்கேயாவது அடி வாங்குறதே எனக்கு வேலையா போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம டாமியன் கிளம்பி பார்க்க வர்றது யார் தெரியுமா? நம்ம கிரிட் தான். நம்ம கிரிட்டால மட்டும்தான் இப்போதைக்கு இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம டாமியன் நம்புறான். இப்ப நம்ம கிரிட் இருக்காப்ல அவரு ரொம்ப கவலையோட அந்த ஊருக்குள்ள நடந்து போயிட்டு இருப்பாப்ல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான பூட்ஸுக்கு போய் லெஜெண்டரி ஐட்டம் வந்துருச்சு, ஐயோ அப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் அழுதுகிட்டே போயிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டுக்கு இன்னொரு ஒரு கவலையும் இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம கிரிட்டு கிட்ட பணமே இல்ல, பணத்துக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அவனால எதையுமே யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம அவனா இவன் ரீசெண்டா எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் செய்யல, அதனால எதையும் விற்கவும் இல்ல. இது இல்லாம அந்த கில்டோட ஸ்டோரேஜ்ல இருக்கிற மினரல்ஸும் சரி ஃபண்ட்ஸும் சரி அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன பண்றது, தன்னோட இன்வென்ட்ரியில எதையாவது விற்கலான்னு பார்த்தா தன்னோட இன்வென்ட்ரியிலேயே விற்கிற மாதிரி ஒண்ணு ஒரு பொருளும் இல்ல. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட தவிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துலதான் இன்வென்ட்ரியில இருக்கிற ஒரு வித்தியாசமான ஐட்டமே எடுப்பான். சோ இது என்ன ஐட்டம் அப்படின்னா இதான் காடஸோட எசன்ஸ். இந்த ஒரு காடஸோட எசன்ஸ் எப்ப கிடைச்சிச்சுன்னா அந்த டிராவிகோ இருக்கான்ல அந்த போப்பு, அவனை கொன்னப்பதான் இது கிடைச்சிச்சு. ஆனா இதை வச்சு என்ன பண்றதுன்றது நம்ம கிரிட்டிக்கே தெரியாது. இதை விற்கலாமா வேணாமா அப்படின்றதும் தெரியல. சரி, இதை யார்கிட்ட எடுத்துட்டு போனா இதை பத்தி சொல்லுவாங்கன்னா நம்ம ராபிட் தான். நம்ம ராபிட்டே இதை எடுத்துட்டு வந்து கொடுப்பான். நம்ம ராபிட் இதை செக் பண்ணி பார்த்துட்டு தனக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுவான். இருந்தாலும் இது காடஸோட எசன்ஸ் அப்படின்னு சொல்றீங்க, அந்த ஒரு காரணத்தினால இதை அவசரப்பட்டு வித்துற வேணாம், இது இப்படியே சேவ் பண்ணி வைங்க, இது பின் பிற்காலத்துல ஏதாவது எப்பயாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். இப்ப நம்ம கிரிட்டும் இதையும் வச்சுட்டோம்னா வேற எதுவுமே இல்லையே, தான் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை எப்படிதான் வாங்குறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ராபிட் அவன் இத்தனை நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம கிரிட் கிட்ட காட்டுவான். அது என்ன அப்படின்னா இந்த நாலு மாசத்துல ரைடன் சுத்தி இருக்கிற அந்த இடம் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண காரணத்தினால இவங்க ஓரளவு ஒரு மேப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்த ரைடன் எப்படி இருக்கும் அப்படின்றது. இந்த ரைடனை சுத்தி அந்த பேட்ரியானுக்கு போற வழி, அதை தாண்டி அந்த ஹெல்போன் ரிவர். சோ இதை சுத்தி வேற எதுவுமே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் டெசர்ட் மட்டும் தான். மலைகளும் டெசர்ட்டும் மட்டும் தான் இங்க ஃபுல்லாவே இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் கிடையாது தான், ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெசர்ட்டா இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா ஒருவேளை அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் இவங்க காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்ப இந்த ரைடனை இவங்க இன்னும் பெருசா டெவலப் பண்ண முடியும், மொத்தமா எக்ஸ்பாண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா குறுக்க எதுவுமே வராதுல, குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த ரிவர் இருக்குல்ல, இந்த ரிவரோட அந்த பக்க கரையில ஏதோ ஒரு வில்லேஜ் இருக்கிறதா இவங்க பார்த்திருப்பாங்க. அந்த வில்லேஜ்ல எக்ஸாக்டா என்ன இருக்கு அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது, யாரும் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது. ஆனா அந்த வில்லேஜை தாண்டி எல்லோ மித்ரில் மைன் ஒன்னு இருக்கு அப்படின்றத மட்டும் இவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்ப ஏற்கனவே நம்ம ராபிட் சொன்ன அப்படின்ற காரணத்துக்காகவே நம்ம கிரிட் ஆல்கமியில இன்வெஸ்ட் பண்ணிருப்பான்ல. இப்ப அதையும் நம்ம கிரிட்டோட அந்த பிளாக் ஸ்மித்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணோம்னா கண்டிப்பா இந்த ஒரு இடத்த ரெண்டாவது டாலிமாவா மாத்திர முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ராபிட் சொல்லுவான். இந்த டாலிமான்றது டுவார்ஃபோட வில்லேஜ். அவங்க தான் இருக்கிறதுலயே இந்த பிளாக் ஸ்மித்ல ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு வில்லேஜ். நம்ம கிரிட் அவன் தனியா ஒரு பிளாக் ஸ்மித், ஆனா அந்த டுவார்ஃப் வில்லேஜ்ல எல்லாருமே பிளாக் ஸ்மித்தா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வில்லேஜ். இப்ப ஒருவேளை ஆல்கமி அதோட சேர்த்தா இவங்களால இம்ப்ரூவ் பண்ண முடியும் தான். ஆனா பிரச்சனை என்னன்னா ஆல்கமிக்கு அதிகப்படியான எக்ஸ்பென்சிவான மெட்டீரியல்ஸ் தேவை. அதே மாதிரி அதோட சக்சஸ் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கிறப்ப இப்ப அதை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கிறது? நான் பணத்துக்கு ஒரு வழியை தேடி வந்தா நான் இன்னும் கடனாளியா மாறுறதுக்குள்ள நீ ஒரு வழியை சொல்ற அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் சொல்லுவான். அப்பதான் நம்ம ராபிட் சொல்லுவான், நம்ம எல்லோ மித்திரில மட்டும் நம்ம ஆல்கமி மூலமா ப்ராசஸ் பண்ணோம்னா அது மூலமா நம்மளுக்கு ஃபேரி டஸ்ட் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஃபேரி டஸ்ட் தான் ஒரு முக்கியமான பேஸ் மெட்டீரியல். என்ன செய்யறதுக்கு தெரியுமா? என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை செய்யறதுக்கு இது ஒரு முக்கியமான பேஸ் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோன்ன்றது பாஸ் மான்ஸ்டர் கொல்லும் போது மட்டும் தான் கிடைக்கக்கூடியது. அப்படி இருக்கிறப்ப அதை உருவாக்குனா அது இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும்ல, அது முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா இது கண்டிப்பா முடியும் அப்படின்னு உங்களால கன்ஃபார்மா சொல்லிட முடியாது. ஏன்னா இதோட சக்சஸ் ரேட் கம்மி. ஆல்கமில என்னதான் ரொம்ப ரொம்ப பெரிய ஆல்கமிஸ்ட் வந்தாலும் கூட இதை கன்ஃபார்மா செய்ய செய்யக்கூடியதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனா அது எப்ப தெரியுமா மாறும்? ஒருவேளை உங்கள்ட்ட எல்லோ மித்ரில் அதிகமா இருந்துச்சுன்னா அப்ப இதெல்லாம் மாறிடும்ல. ஏன்னா இவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு நிறைய சோர்ஸ் இருக்கும்ல. ஆனா அந்த எல்லோ மித்ரிலுமே இப்ப இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. அதுதான் அந்த மைன். அந்த எல்லோ மித்ரில் மைனை மட்டும் இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப இது எல்லாமே பாசிபிள் தானே. இத பத்தி தான் நம்ம ராபிட் சொல்லியிருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுலயே ஒரு பிரச்சனை இருக்குன்னு இந்த ராபிட் சொல்லுவான். அது என்ன தெரியுமா? ஏற்கனவே ஒரு ஃபோர்ஸை இந்த எல்லோ மித்ரில் மைன் இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனா அந்த போன ஃபோர்ஸ் மான்ஸ்டர்ஸ் கிட்ட தோத்து போயிட்டாங்க. இத பத்தி சொன்ன உடனே நம்ம கிரிட் சொல்லுவான், அதான் இந்த இடத்துல அவ்வளவு மான்ஸ்டர் இருக்குல்ல, அப்படி இருக்கிறப்ப ஃபோர்ஸ் எல்லாம் தாண்டி போறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பிரச்சனை கிடையாது, நம்ம ஓவர் கேட் கில்ட் அனுப்பிச்சு வைப்போம், அவங்க இதெல்லாத்தையும் ஈஸியா சமாளிச்சிருவாங்கன்னு சொல்லுவான். அப்பதான் நம்ம ராபிட் சொல்லுவான், ஆக்சுவலா அங்க போய் தோத்து போன அந்த ஃபோர்ஸே ஓவர் கேட் கில்டு தான், தோத்து போனதே ஓவர் கேட் கில்டு தான் அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த ஓவர் கேட் கில்டு கிட்டத்தட்ட அதுல இருக்கிறவங்க முக்காவாசி பேரு நாற்பதாவது யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்க்கு உள்ள இருக்கிறவங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரியான ஒரு டீம் அங்க போய் வெறும் மான்ஸ்டர் கிட்ட தோத்து போயிட்டாங்களா? இதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை பிளேயர்ஸை எதிர்த்து சண்டை போட்டிருந்தா கூட அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஆனா வெறும் மான்ஸ்டர் கிட்ட தோத்து போயிட்டாங்களா? இது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட்டுக்கு எதிரா இந்த ரேகஸே ஃபைனல்ஸ்ல மோதினவ. ஏன் நம்ம கிரிட்டையே அன்னைக்கு தோக்கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. அப்படி ஒரு ஆள் கூட போயும் கூட இவங்களால சண்டை போட முடியலன்னா அப்ப அந்த மான்ஸ்டர் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அப்பதான் நம்ம ராபிட் சொல்லுவான், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இது நீங்க போக வேண்டியதுக்கான அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. நான் போகணும் தானே, ஐயா களத்துல இறங்கணும் தானே சொல்ற, கவலைப்படாத, நானே போய் அது இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிடுவான். இப்ப அடுத்த நாள் நம்ம கிரிட்டும் கிளம்பிடுவான். இவன் கூட யார் யார் வருவாங்கன்னா வேண்டர், போன், ரேகஸ், ஃபேக்கர் இவங்க நாலு பேர் தான் ஏற்கனவே போயிருப்பாங்க. இப்ப இவங்க திருப்பி நம்ம கிரிட் கூடயே வருவாங்க. ஆக்சுவலா இவங்க நாலு பேர் தான் இருக்கிறதே பெஸ்டான ஆளுங்க. ஆனா இவங்க நாலு பேர் போய் அந்த மான்ஸ்டர் எதிர்த்து சண்டை போட முடியலன்னா அப்ப அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மான்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான மான்ஸ்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் கேட்டிருப்பான். அப்பதான் நம்ம போன் சொல்லியிருப்பான். அந்த மான்ஸ்டரோட பேரு டோபிள் கேங்கர். சோ இந்த டோப்பிள் கேங்கர்ன்றது எந்த மாதிரியான ஒரு மான்ஸ்டர்னா, இது யாரையாவது ஒரு டார்கெட்டை பாக்குதுன்னா அந்த டார்கெட்டோட ஸ்கில்லையும் அப்பியரன்ஸையும் இது காப்பி பண்ணிக்கிறோம். அந்த டார்கெட் மாதிரியே இது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனா இங்க பிரச்சனையே அந்த டோப்பிள் கேங்கர் காப்பி பண்ண அந்த ஒரு ஆளை தான். இப்ப அந்த டோப்பிள் கேங்கர் யாரோ ஒரு பெரிய ஆளை காப்பி பண்ணிருக்கு. அதனால இவங்க நாலு பேரா ஒன்னால ஒன்னா போயும் கூட இவங்களால சமாளிக்க முடியாம போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மான்ஸ்டர் ஒரு பெரிய ஸ்வாடை யூஸ் பண்ணுது. டைன்ஸ் லைஃப் மாதிரியே கிட்டத்தட்ட இருக்கிற ஒரு ஸ்வாடு. அதுவும் இல்லாம நம்ம கிரிட் அளவுக்கு ஃபாஸ்டாவும் இருக்கு, ஸ்ட்ராங்காவும் இருக்கு, நம்ம கிரிட்டை விட சூப்பரான ஸ்வாட்மேன்ஷிப்பும் வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் கேட்கும் போது நம்ம கிரிட்டுக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இவங்க எல்லாரும் இவ்வளவு சொல்றாங்க, இவங்க நாலு பேருமே தோத்து போயிருக்காங்க அப்படின்னா அது அப்படி என்ன மான்ஸ்டரா இருக்கும், இவங்களாலே தோக்கடிக்க முடியாத அளவுக்கு அது யாரை காப்பி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம பியாரோவும் இதுக்குள்ள நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துருவான். பியாரோ வரானா தனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா மத்தவங்களுக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே பியாரோவை வெறும் ஃபார்மரா மட்டும் தான் பாக்குறாங்க, அவங்க யாருக்கும் தெரியாது. ஆனா அப்பதான் நம்ம லாவல் யோசிப்பான், எனக்கு இது என்னன்றது புரியுது. ஏன்னா பியாரோவால மத்த லொகேஷன்ஸை ஈஸியா ஈஸியா செக் பண்ண முடியும். அவர் ஒரு ஜியோமான்சரும் கூட. சோ அந்த ஒரு காரணத்தினால அந்த ஃபாரஸ்டை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு தான் பியாரோவை கூட்டிட்டு வராரு. என்னோட லார்ட் கிரிட் இருக்கிறதுல ஒரு புத்திசாலி அப்படின்னு சொல்லி இவன் யோசிப்பான். எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டே இருக்கான். நம்ம கிரிட் உண்மையா ஒரு ஸ்வாட்ஸ்மேன் அப்படின்றதுக்காக தான் கூட்டிட்டு வரான். ஆனா அவனுக்கு தான் அது தெரியாது. இப்ப இவங்க எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு மொத்தமா சேர்ந்து ஒரு அட்வென்ச்சருக்கு போறாங்க. இது ஒரு எக்ஸைட்டிங்கான அட்வென்ச்சரா இருக்க போகுது. இப்ப இவங்க போற வழியில ஃபர்ஸ்ட் அந்த டெசர்ட்ல இருக்கக்கூடிய வார்ம்ஸ் மத்த மான்ஸ்டரை சமாளிச்சாகணும். இந்த மான்ஸ்டர் எல்லாமே மொத்த மொத்தமா வந்துகிட்டு இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் சமாளிக்கிறது நம்ம ரேகஸ் தான். நம்ம ரேகஸ் அவன் மட்டும் தனியாவே இருந்து நிறைய மான்ஸ்டர் காலி பண்ணிடுவான். இதை பாக்குறதுக்கு நம்ம கிரிட்டுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம கிரிட் ரீசெண்டா தான் அவன் கூட சண்டை போட்டான். அப்படி இருக்கிறப்ப இவன் இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டானா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அது மட்டும் கிடையாது, நம்ம ரேகஸும் முன்னூறாவது லெவலை தாண்டிட்டான். அந்த தேர்ட் அட்வான்ஸ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்ட காரணத்தினால இப்ப நம்ம ரேகஸ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கான். முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கான். அது மட்டும் கிடையாது, இவன் இல்லாம நம்ம போன்மே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளா மாறி இருக்கான். ஒரே நேரத்துல ரெண்டு ஸ்பேரை யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப பக்காவான பவர்ஃபுல்லான ஆளா மாறி இருக்கான். இவனுமே இன்னொரு பக்கம் ரொம்ப சூப்பரா சண்டை போடுவான். இதை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா போன் மாதிரியே ரேகஸுமே இந்த ஜெனகா கில்டோட முக்கியமான டேமேஜ் டீலர். இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறிட்டாங்க அப்படின்னா அப்ப அந்த முன்னூறாவது லெவல் எந்த அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு ஒரு சைட்ல இருந்து இந்த கொமோடோ டிராகனோட அக்கா பையனான பெசிலிக்கெல்லாம் மொத்தமா படையெடுத்து வர ஆரம்பிச்சிருங்க. அதை சமாளிக்கிறதுக்காக நம்ம தலைவன் கிரிட்டே போவான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு அவங்க எல்லாரையும் பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா தான் தோணும். ஏன்னா அவங்க எல்லாருமே லெவல் த்ரீ ஹண்ட்ரட் தாண்டிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க. முன்னாடி இருந்ததை விட கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லா மாறி இருக்காங்க.
ஆனா நம்ம கிரிட்டுமே அவங்களுக்கு சளைச்சவன் கிடையாது. என்னதான் நம்ம கிரிட் லெவல் இருநூத்தி எழுபத்தஞ்சுல இருந்தாலும் நம்ம கிரிட்டோட டைட்டில்ஸ், அவனோட அந்த எக்யூப்மெண்ட், எக்யூப்மெண்ட்டை சேஞ்ச் பண்ற அந்த விதம், இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்தோம் அப்படின்னா நம்ம கிரிட்டோட காம்பேட் பவர் அவங்க எல்லாரோடவுமே கண்டிப்பா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட்டும் இவ்வளவு தூரம் அவங்க ஸ்ட்ராங்கா மாறியும் கூட பதட்டமே படாம ரொம்ப காமா இருக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? நம்ம கிரிட் மட்டும் முன்னூறாவது லெவலை தாண்டிட்டா மொத்த ஓவர் கேட் கில்டு மொத்தமா சேர்ந்து வந்தா கூட தன்னை தோக்கடிக்க முடியாதுன்றது நம்ம கிரிட்டுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம கிரிட் இவ்வளவு காமா இருக்கான். ஏன்னா நம்ம ஆளுக்கு நல்லா தெரியும் அவன் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு. இப்ப கீழ யூஸ் பண்ணி அவனும் அந்த கொமரா டிராகனோட அந்த மொத்த படையே காலி பண்ணிடுவான். அடுத்து பக்கத்துல வேற மான்ஸ்டர் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அது கூட சண்டை போடுறதுக்காக போயிருவான். தொடர்ந்து நம்ம கிரிட்டும் மத்தவங்களும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப ஒரு வழியா அந்த ஹெலோன் ரிவருக்கே வந்துருவாங்க. இந்த ஹெலோன் ரிவருக்கு அந்த பக்கம் கரையில தான் அவங்க போக வேண்டிய அந்த இடம் இருக்கு. அந்த வில்லேஜ்னு சொன்னாங்கல்ல, சோ அந்த ஒரு இடம் இதை தாண்டி தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல கேம்ப் போட்டுக்கலாம், ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்ல. தொடர்ந்து பத்து மணி நேரமா சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. இவங்க இத்தனை மான்ஸ்டரோட சண்டை போட்டாலும் இவங்களுக்கு ஐட்டம்க்கு டிராப்னு பெருசா எதுவுமே கிடைக்கல, ரொம்ப கம்மியா மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா இது ஒன்னும் டஞ்சன் கிடையாது, வெட்ட வெளியில வரக்கூடிய மான்ஸ்டர் அப்படின்றதுனால டிராப்ஸ் எல்லாமே கம்மியா தான் கிடைச்சிருக்கும். அப்ப எல்லாரோட ஸ்டாமினாவுமே ரொம்ப கம்மியா இருக்கிற காரணத்தினால அவங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு நம்ம கிரிட் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். நீங்க எல்லாரும் ஒரு நாலு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவான். இப்ப மத்தவங்களும் சொல்லுவாங்க, ஆக்சுவலா நம்ம கிரிட் தான் இந்த ரைடோட ஒரு முக்கியமான கோரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம கிரிட் ரெஸ்ட் எடுக்காம இருந்தா சரி வராதுல, அவனுமே உங்க கூட சேர்ந்து சண்டை போட்டு தான் வந்திருக்கான். அப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிக்கும் போது அப்பதான் நம்ம லாவல் ஒரு ஐடியா கொடுப்பான். நம்ம பியாரோவை வாட்ச் பண்ண சொல்லிடலாம், ஏன்னா அவர் தான் இது வரைக்கும் பேட்டில் கலந்துக்கவே இல்ல, அதனால அவருக்கு ஸ்டாமினா அதிகமா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதை கேட்ட உடனே நம்ம ரேகஸும் கேட்பான், இதெல்லாம் சரி வராது, ஒரு ஃபார்மர் கிட்ட போய் கொடுத்தோம்னா அவரால எப்படி பாத்துக்க முடியும், ஏதாவது மான்ஸ்டர் திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. அப்போ உடனே கிரிட் சொல்லுவாப்புல, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, பியாரோ பார்க்காத மான்ஸ்டரா, பியாரோலாம் ஈஸியா சமாளிச்சிருவான். அப்படியே பிரச்சனை வந்தாலும் பியாரோ தான் சாதாரண ஃபார்மர் கிடையாது, அதான் லெஜெண்டரியான ஃபார்மரே, அப்படிதானே நீங்க கூப்பிடுறீங்க, அதனால பியாரோ எல்லாத்தையும் சமாளிச்சிருவான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம பியாரோவும் இவங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது அவன் சுத்தி இருக்கிற இடத்த எல்லாத்தையும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம பியாரோக்கு இவங்க எல்லாரும் தன்னை நம்பி தூங்குறாங்கன்றது தெரிஞ்ச உடனே நம்ம பியாரோக்கு மறுபடியும் அந்த ரெட் நைட்ஸ்ல இருந்த ஞாபகம்லாம் வரும். இந்த மாதிரி தான் அவனோட அவனுக்கு கீழே இருக்கிற அந்த நைட்ஸ் எல்லாருமே தூங்குவாங்க, நம்ம பியாரோ வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த ஞாபகம் எல்லாம் வந்து போக ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த நேரத்துல அந்த ரிவரை தாண்டி ஏதோ ஒரு பெரிய மான்ஸ்டரோட ஒரு ஆராவை நம்ம பியாரோ ஃபீல் பண்ணுவான். இவ்வளவு தூரம் அந்த ஆரா தெரியுது அப்படின்னா அப்ப கண்டிப்பா அது இருக்கிறதுல ஸ்ட்ராங்கான ஒரு மான்ஸ்டரா இருக்கணும், இவங்க தேடி போறது உண்மையிலே ஒரு பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப ரெஸ்ட் எல்லாம் எடுத்து முடிச்ச உடனே எல்லாருமே உள்ள என்ட்ரி ஆயிருவாங்க. ஃபர்ஸ்ட் மிஸ்டீரியஸான ஃபாரஸ்ட். இந்த மிஸ்டீரியஸான ஃபாரஸ்டுக்குள்ளதான் அந்த ஒரு மான்ஸ்டர் இருக்கு. அந்த மான்ஸ்டர் ஃபேஸ் பண்றதை பார்த்து யோசிச்சாலே நம்ம வேண்டருக்கு ரொம்ப பயமா இருக்கும். நம்ம கிரிட்டும் சொல்லுவான், ஏன்பா இப்படி பயப்படுற, நீ டயர்டா இருக்கேன்னு பயப்படுறியா, அதெல்லாம் பிரச்சனை இல்ல, அதான் நான் கூட இருக்கேன்னு சொல்லும் போது அப்போ உடனே ஃபேக்கர் சொல்லுவான், நாங்க டயர்டா இருக்கிறத நினைச்செல்லாம் கவலையே படல, ஏன்னா நாங்க இதுக்கு முன்னாடி வரும்போதுமே நாங்க எல்லாருமே ஃபுல் ஹெல்த்ல தான் வந்தோம், ஆனா அப்பவே அந்த மான்ஸ்டர் எங்களை பந்தாடிடுச்சு, இப்ப அது முன்னாடியும் வந்துருச்சு, அங்க கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்பதான் நம்ம கிரிட் திரும்பி பாப்பான். கிரிட் பார்த்த உடனே தான் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஆளை பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அந்த ஆளை ஏற்கனவே நம்ம கிரிட் பார்த்திருக்கான். சொல்ல போனா அந்த ஆள் மூலமா தான் நம்ம கிரிட்டுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. நம்ம கிரிட் அந்த ஓவியத்து மூலமா பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் கத்துக்கிட்டால அந்த ஓவியத்துல தெளிவா இவரோட மூஞ்சியை வரைஞ்சு வச்சிருப்பாங்க.
முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது அதே பேக்மா தான். த லெஜெண்டரி பிளாக் ஸ்மித், ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்வாட்ஸ்மேன், எல்லா பட்டத்துக்கும் உரிய ஒருத்தர் த பேக்மா. பேக்மாவோட சக்சஸரா தான் நம்ம கிரிட் அவனோட லெஜெண்டரி கிளாஸை வச்சு எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணியிருக்கான். அந்த மாதிரியான ஒரு பேக்மாவை தான் நம்ம கிரிட் இப்ப ஃபேஸ் பண்ண போறான். சொல்லப்போனா அவன் பேக்மாவை ஃபேஸ் பண்ணல, அந்த டோப்பிள் கேங்கர் பேக்மாவோட உருவத்தை தான் காப்பி பண்ணிருக்கு. இப்ப அந்த டோப்பிள் கேங்கர் தான் ஃபேஸ் பண்ண போறான். இருந்தாலும் பேக்மா மாதிரி ஒரு ஆளை நம்ம கிரிட்டால ஃபேஸ் பண்ண முடியுமா? நம்ம கிரிட் இவரை எதிர்த்து சண்டை போடும் போது எப்படி சண்டை போட போறான்? இது எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.